ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஷாப் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Mugappair வெஸ்ட்டில் இருக்கக்கூடிய Rathna stores. அங்கே இருக்கக்கூடிய நிறைய விதமான ஸ்டீல் பாத்திரத்துக்கான கலெக்ஷன் பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷாப்போட அட்ரஸ் டீட்டெயில், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் கொடுத்துறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பாருங்கள், நீங்கள் எல்லா விதமான வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களும் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இங்கே வந்து 5th floor வரைக்கும் வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ஃப்ளோரில் ஒவ்வொரு விதமாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ வீடியோவில் வந்து நான் இடையில இடையில சொல்கிறேன். ஃபஸ்ட் நம்ம பார்க்குறது எல்லாமே ரொம்ப அழகான கிளாஸ் கலெக்ஷன் வந்து பார்த்துடலாம். ஸோ ரத்னா ஸ்டோர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இவங்களோட பிரான்ச்சஸ் வந்து சென்னையில் நிறைய வந்து உங்களுக்கு நிறைய ஊரில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட இடத்துல ரத்னா ஸ்டோர் வந்து இருக்குது. நம்ம வந்து ஒவ்வொரு ஷாப்பாக வந்து நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய rathna stores வந்து நம்ம சேனலில் வரும். ஃபஸ்ட் நம்ம பார்க்குற கிளாஸ் எல்லாம் பாருங்கள், ஒரு 57 ரூபாய் ரேஞ்சில் வந்து வச்சுருக்கக்கூடியது. கிளாஸில் வந்து உங்களுக்கு டம்ளர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நிறைய விதமான ஷேப்பில் வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து நம்ம நிறைய கடையிலே பார்க்காத டிசைன் கூட இங்கே வந்து வச்சுருக்காங்க. இது வந்து 140. குவாலிட்டி வந்து நல்லா திக்காக இருந்ததுனால கனமான வெசில்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு கிளாஸ்லேயும் ஒவ்வொரு டிசைன் வந்து நான் காட்டியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். ரொம்ப கனமாகவே இருந்தது. பாத்திரம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இது வந்து 66 ரூபாய். ஒரு சொம்பு மாடலில் வந்து வச்சுருக்காங்க. டம்ளரே வந்து உங்களுக்கு 10லேருந்து ஒரு 15 டிசைன் வந்து வச்சுருக்காங்க. வெரைட்டி ஆஃப் டம்ளர் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து கைப்பிடி இருக்கிற மாதிரியான டம்ளர் பாருங்கள், நல்லா வெயிட்டாக இருந்தது பாருங்கள். 157 இதோட ப்ரைஸு. இது வந்து உருண்டையாக இருக்கிற மாதிரி இருந்தது. 118 ரூபாய். நல்ல கைப்பிடி வந்து கொடுத்துருக்காங்க. ஜக் டைப்பில் இருக்கக்கூடிய அதுவுமே வந்து உங்களுக்கு நிறைய சைஸஸ் வந்து வச்சுருக்காங்க. நிறைய ஷேப்பில் வந்து கிடைக்கிது. 118 ரூபாய் இதோட ப்ரைஸு. ஸோ இங்கே எந்த மாதிரியான கலெக்ஷன் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத 5th floor வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோவை நீங்கள் பார்த்துட்டே கேளுங்க. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து எல்லா விதமான சோஃபா, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பீரோ, அந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எல்லா விதமான கிச்சனுக்கு தேவையான அனைத்து விதமான ஸ்டீல் பாத்திரமும் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸ்டீல் பாத்திரம் மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து பித்தளை பாத்திரத்துக்கான கலெக்ஷன், காப்பரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் எல்லாமே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு வந்து செகண்ட் ஃப்ளோர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து அலுமினிய பாத்திரத்துக்கான கலெக்ஷன் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ அலுமினிய பாத்திரம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இங்கே வந்து நீங்கள் போய் வாங்கிக்கலாம். அலுமினிய பாத்திரம், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இரும்பு பாத்திரத்துக்கான கலெக்ஷன், காஸ்ட் அயன், சீசனிங் பண்ணது பண்ணாதது, இரும்பில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பொருட்களும் வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. A to Z வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம், செராமிக் ஜார்ஸு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு குட்டி குட்டி டாய்ஸு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஸ்போர்ட்ஸுக்கு தேவையானது, கிஃப்ட் ஐட்டம் எல்லாமே வந்து உங்களுக்கு செகண்ட் ஃப்ளோரில் அவைலபிளாக இருக்குது.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தேர்ட் ஃப்ளோர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து எல்லா விதமான டிவி, ஃப்ரிட்ஜ், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு washing machine, mixie, grinder, cookware collection, induction stove, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் ஐட்டம், எலக்ட்ரானிக் ஐட்டம் எல்லாமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கிறது வந்து உங்களுக்கு தேர்ட் ஃப்ளோரில் கிடைக்கிது. ஸோ இந்த மாதிரி தூக்கு வெரைட்டிலாம் பாருங்கள், ரொம்ப அழகான குட்டி குட்டி சைஸ்லேயே வந்து வச்சுருக்காங்க. ஒரு 250 ml பிடிக்கிற மாதிரி ஆரம்பித்து வந்து உங்களுக்கு 5 லிட்டர் பிடிக்கிற மாதிரியான தூக்கு வெரைட்டி அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தூக்கு எப்போவுமே நமக்கு வந்து மேலே வந்து உங்களுக்கு ஹேங் பண்ணி விட்டுருப்பாங்க. ஸோ அதனால் கீழே வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கலெக்ஷன் வச்சுருக்காங்க. அதுவுமே நம்ம வந்து பாருங்கள். இதுலேயுமே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டைப்ஸில் வந்து உங்களுக்கு ஷேப்ஸ் வேறு வேறு இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எப்போவுமே நம்ம எல்லா சேனல் எல்லா வீடியோஸ்லையும் நம்ம சொல்கிறது தான், எந்தெந்த பாத்திரம் நீங்கள் பார்க்குறீங்களோ அதில் சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. நம்ம எப்போவுமே ஒரு மாடலில் ஒரு பாத்திரம் காட்டுவோம். ஸோ அதில் வந்து உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் வந்து வச்சுருப்பாங்க, நிறைய சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து வேரி ஆகும். ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் டிஃப்ரெண்ட்டில் வந்து உங்களுக்கு சைஸ் ஏற ஏற ரேட்டும் ஏறிட்டே போகும். இது வந்து உங்களுக்கு ஆயில் பாட்டில்லாம் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப அழகழகான சின்ன சைஸில் ஆரம்பித்து வந்து உங்களுக்கு ஒரு 250 ml ஆரம்பித்து ஒரு 3 லிட்டர் பிடிக்கிற மாதிரி கூட வந்து உங்களுக்கு ஆயில் பாட்டில்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதுலேயுமே வந்து உங்களுக்கு வாட்டர் பாட்டில் ஸ்டீலில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப அழகான பிராண்ட் வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. JVL அப்படிங்கிற பிராண்டில் இருக்கக்கூடிய பாத்திரத்துக்கான கலெக்ஷன் இங்கே அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து ஆயில் can எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும், அதுவுமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஆயில் டிஸ்பென்சர் பாருங்கள், ரேட்டு வந்து உங்களுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி வந்து உங்களுக்கு 250லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் பாருங்கள், டிஃபன் பாக்ஸ் வெரைட்டிலேயுமே நமக்கு நிறைய சைஸஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அடுத்தது நம்ம தேர்ட் ஃப்ளோர் பார்த்துட்டோம் இல்லையா. ஃபோர்த்து ஃப்ளோர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து எல்லா விதமான கட்டில்ஸ், அதுக்கப்புறம் இரும்பு கட்டில், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மரத்தாலான கட்டில், அந்த மாதிரி வந்து உங்களுக்கு காட் வெரைட்டி வச்சுருக்காங்க. காட் பெட், அதுக்கப்புறம் பீரோ எல்லாமே கூட உங்களுக்கு ஃபோர்த்து ஃப்ளோரில் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஃபிஃப்த்து ஃப்ளோரில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான டேபிள்ஸுமே அங்கே வந்து வச்சுருக்காங்க. டைனிங் டேபிளாக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸிங் டேபிள், அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டேபிள்ஸ், அந்த மாதிரி எல்லா விதமான டேபிள் கலெக்ஷன் வந்து உங்களுக்கு ஃபிஃப்த்து ஃப்ளோரில் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான சேர் கலெக்ஷனுமே வந்து உங்களுக்கு ஃபிஃப்த்து ஃப்ளோரில் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ஃபுல் ஃப்ளோர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பெரிய வீடியோவாக போகும் அப்படிங்கிறதுனால நான் வந்து சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முகப்பேர் அந்த சரௌண்டிங்கில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னாலும் இந்த ரத்னா ஸ்டோர் போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து A to Z இருக்கிறதுனால ஈஸியாக வந்து ஒரே ஷாப்பில் வாங்கிட்டு வரலாம். ஸோ டி நகர் எப்போவுமே வந்து கூட்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்தந்த ஏரியாலேயே அவங்கவுங்க ஷாப் வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ரத்னா ஸ்டோருமே நிறைய இடத்துல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பொருளோட தரம் வந்து இங்கே எப்போவுமே நல்லாயிருக்கும். ஸோ நம்ம சேனலில் வந்து மற்ற கடையெல்லாம் போடும்போது நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து ரத்னா ஸ்டோர் போட சொல்லுவீங்க. ஸோ அதனால் குறிப்பாக வந்து கேட்டவங்களுக்காக இந்த வீடியோ. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து சொம்பில் வந்து நிறைய ஷேப் வந்து வச்சுருக்காங்க, சைஸும் நிறைய இருக்குது. இது வந்து கேஷ் பாக்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அதில் வரக்கூடியது ஸ்டீலில் இருக்கக்கூடியது. ஸோ வந்து உங்களுக்கு 310 ரூபாய் இதோட ப்ரைஸு. இதுலேயுமே வந்து உங்களுக்கு நிறைய சைஸ் வந்து வச்சுருக்காங்க. நம்ம வந்து லாக் பண்ணுற மாதிரி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
இது எல்லாம் குட்டி குட்டியாக நம்ம வந்து நெய் ஊற்றி வைக்கிறதுக்கு, நம்ம கவுண்டர் டாப்பில் வந்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றி தாளிக்கிறதுக்கெலாம் வச்சுப்போம் இல்லையா, அதுக்கு வைக்கக்கூடிய பாத்திரத்தில் வித் ஸ்பூனோட வந்து கொடுத்துருக்காங்க. அதுவுமே நமக்கு காப்பர் பாட்டம் இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இங்கே என்னென்ன சர்வீஸ் எல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிடுறேன். மெயினாக வந்து நிறைய பேர் வந்து நம்ம கமெண்டில் கேட்குறது நமக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் உண்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ எக்ஸ்சேஞ்சுக்கு முன்னாடி இந்த பாத்திரம் பார்த்துடுங்க, இது ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், எங்கேயுமே இந்த மாதிரி நான் பார்த்தது கிடையாது. JVL அப்படிங்கிற பிராண்டில் இருக்கக்கூடியது ரொம்ப அழகான ஓவல் ஷேப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸு மேலே வந்து ரொம்ப அழகான கிளாஸ் இல்லை, கிளாஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஹை குவாலிட்டி பிளாஸ்டிக் மாதிரி வந்து உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க லிட்டு. ஸோ இதோட ப்ரைஸு 695 ரூபா. இதுலேயுமே சின்ன சைஸ் கிடைக்குது, பெரிய சைஸ் வந்து கிடைக்கிது. மல்டி பர்பஸ்க்கு நம்ம வந்து ரொம்ப அழகான ஸ்டோரேஜ் டப்பாவை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரிட்ஜில் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஸ்கொயர் டைப்பில் இருக்கக்கூடியது, அந்த ஷேப்பில் வரக்கூடியது சேம் தான். உங்களுக்கு எவ்வளோ கெப்பாசிட்டி கூட பிடிக்கும் பாருங்கள், நல்லா அகலமாக இருக்கக்கூடியது. மூடி வந்து ரொம்ப டைட்டாக கிடையாது, ரொம்ப லூஸாகவும் கிடையாது. ஸோ ஓரளவு வந்து உங்களுக்கு ஏர் டைட், கொஞ்சம் காற்று புகாத டப்பா சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. அதுலேயுமே வந்து உங்களுக்கு நிறைய சைஸஸ் வந்து கிடைக்கிது. ஸோ சொல்லியிருந்தேன் இல்லையா, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் வந்து எக்ஸ்சேஞ்ச் வந்து இங்கே எடுக்கிறாங்க. அதாவது பழைய பாத்திரத்தை எடுத்துகிட்டு புது பாத்திரத்தை நம்ம வந்து அந்த ப்ரைஸ் லெஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து எப்போவுமே சேனலில் வந்து நம்ம வீடியோஸ் போடும்போது கேட்பீங்க எக்ஸ்சேஞ்ச் உண்டுமான்னு. இங்கே வந்து பழைய பாத்திரத்தை எடுத்துக்கிறாங்க. ஸோ எந்த மாதிரி பாத்திரம்லாம் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு வந்து ஸ்டீல் பாத்திரம் வந்து உடஞ்சிருந்தா, இல்லைனா பழசாயிருந்தா, விரிசல் விட்டுருந்தா, ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு வீட்டில் எந்த விதமாக இருந்தாலும் ஸ்டீல் பாத்திரம் வந்து அவங்க வந்து பழைய ரேட்டுக்கு வந்து எடுத்துக்கிறாங்க. அடுத்தது பித்தளை பாத்திரம் வந்து எப்போவுமே எடுப்பாங்க. அதே மாதிரி காப்பர் வெசில்ஸ் வந்து எடுப்பாங்க. அதே மாதிரி அலுமினியமும் எடுப்பாங்க. எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது இரும்பு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பிளாஸ்டிக் ஐட்டம் வந்து எடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் வந்து பழைய பேப்பர் கடையில் எடுக்கிற மாதிரி இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து இங்கே எடுத்துப்பாங்க. ஸோ பாத்திரத்துக்கான கலெக்ஷனில் ஸ்டீல் பாத்திரம், பித்தளை பாத்திரம், செம்பு பாத்திரம் இந்த மூணுமே வந்து உங்களுக்கு எக்ஸ்சேஞ்சு நீங்கள் போட்டுட்டு புது பாத்திரம் இங்கே வந்து வாங்கிக்கலாம். ஸோ ஸ்டீலுக்கு வந்து எவ்வளோ கிலோக்கு எடுக்கிறாங்க, பிராஸுக்கு வந்து எவ்வளோ கிலோக்கு எடுக்கிறாங்க, செம்பு பாத்திரத்துக்கு எவ்வளோ கிலோ எடுக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயில்டாக வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நான் காண்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது பாருங்கள், இந்த பாத்திரம் நம்ம ஏற்கனவே JVL பார்த்தோம் இல்லையா, உங்களுக்கு ஓவல் ஷேப்பு ஸ்கொயர் ஷேப்பில் பார்த்தது. இது வந்து ரவுண்ட் ஷேப்பில் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. 812 ரூபாய் இதோட ப்ரைஸு. ஸோ அதில் ரொம்ப சின்ன சைஸ் பாருங்கள், அதுவுமே ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம பார்க்குறது எல்லாமே ஓரளவு வந்து உங்களுக்கு நிறைய சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்கிற மாதிரி தான் நான் காட்டியிருக்கேன். நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம், நல்லா குவாலிட்டியாகவும் வச்சுருக்காங்க.
நீங்கள் உங்களுக்கு எந்த விதமான பொருளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாலும் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஸோ பிராஸ் எவ்வளோ, காப்பர் எவ்வளோன்னு கேட்டுட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போய் கூட மாற்றிக்கலாம். வந்து உங்களுக்கு அந்த ரேட்டு கழிச்சிட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அதில் லெஸ் பண்ணிவிட்டு கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எனாமல் மாதிரி போட்ட மாதிரியான வெசில்ஸ் கூட இங்கே வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த ப்ளூ வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ஸ்டோரேஜ் டப்பா சொல்லுவாங்க இல்லையா, அதில் ரொம்ப அகலமாக இருக்கக்கூடிய பாத்திரம், அடுக்கு டப்பா இப்போ வந்து நல்லா அகலமாக வந்து கொண்டு வந்திருக்காங்க அந்த மாடலில். ஸோ அதுவுமே இங்கே வந்து கிடைக்கிது. அடுத்தது இங்கே என்ன சர்வீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கு வந்து ரிப்பேர்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா. நமக்கு வந்து சர்வீசஸ் அப்படிங்கும்போது நமக்கு மிக்சி, ஃபேனு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அயன் பாக்ஸு, குக்கர், அந்த மாதிரி எந்த விதமான பொருட்கள் வந்து உங்களுக்கு ரிப்பேர் அப்படின்னாலும் இங்கே எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரொம்ப அழகாக வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்தது எந்த மாதிரி சர்வீஸ்ன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த டப்பா பார்த்துடலாம். இது வந்து பழைய ஹார்லிக்ஸ் டப்பா வரும் இல்லையா, ஹார்லிக்ஸ் பாட்டில் சொல்லுவாங்க இல்லையா, அதில் வரக்கூடிய மாடலில் எனக்கு இந்த டப்பா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா உள்ளே வந்து உங்களுக்கு அழகாக நம்ம கை போட்டு வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும், ரொம்ப அழகாக வந்து இருக்கும். நமக்கு வந்து பழைய ஹார்லிக்ஸ் டப்பா மாதிரி இருக்கிறனால நமக்கு வந்து சின்ன பிள்ளையில உள்ளது ஞாபகத்துக்கு வரும். அதிலே வந்து உங்களுக்கு சைஸ் வேறையாக வச்சுருக்காங்க. இது குட்டி சொப்பு பானை மாதிரி வந்து கிடைக்கிது, மூடியோட வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி நமக்கு வந்து காஃபி ஃபில்டர்லாம் நல்ல பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. அடுத்தது பார்க்குறது வந்து நம்ம ஒரு கல்யாணத்துக்கு நம்ம சீர்வரிசை பாத்திரம் வாங்குகிறோம் இல்லையா. ஸோ மொத்தமாகவே இந்த கடையில் நம்ம வந்து வாங்குறதா இருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து எந்த ஊருக்கு அப்படின்னாலும் அனுப்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பீரோ, கட்டில், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு டைனிங் டேபிள், அந்த மாதிரி எல்லா கலெக்ஷனும் இங்கே இருக்கிறதுனால நீங்கள் ஓவரால் ஒரே கடையில் நம்ம வந்து நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு 25 கிலோமீட்டருக்கு உள்ளே வந்து நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணினாலும் அவங்க வந்து ஃப்ரீ டெலிவரி வந்து பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் பீரோ, ஃப்ரிட்ஜு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வாஷிங் மிஷின், டிவி, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் வாங்குனீங்க அப்படின்னா நமக்கு வந்து 25 கிலோமீட்டருக்கு உள்ளே வந்து நமக்கு வந்து சென்னைக்குள்ளே தானே இருக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓரளவு அவங்க சொன்ன விஷயத்தை நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்டாக வேணும் அப்படின்னா காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க, இன்னும் வந்து அவங்க தெளிவாக சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பிளேட்டெல்லாம் பாருங்கள். நமக்கு வந்து தாம்பாளம் சொல்லுவாங்க இல்லையா, தாம்பாளம், அதுலேயுமே நிறைய டிஃப்ரெண்ட்டு சைஸில் வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து 150, 250 அந்த ரேஞ்சில் வரக்கூடியது. அதிலே வந்து உங்களுக்கு ஹார்ட் ஷேப்பில் இருக்கக்கூடியது, ஆப்பிள் ஷேப்பில் இருக்கக்கூடியது, ஓவல் ஷேப்பில் இருக்கக்கூடியது, அந்த மாதிரி நிறைய விதமாக வச்சுருக்காங்க. இன்னும் ஒன்று நம்ம வந்து உங்களுக்கு கல்யாண சீர்வரிசை மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து குட்டி குட்டி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் ரிட்டன் கிஃப்டாக கொடுப்போம் இல்லையா. ஸோ ஒரே மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு 50, ஒரே மாதிரி வந்து உங்களுக்கு 100 அந்த மாதிரி வேணும் அப்படின்னாலும் இங்கே வாங்கிக்கலாம். இந்த பிளேட்டே இந்த தாம்பழம் பாருங்கள், ஒரு நிறைய வச்சுருக்காங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி சொல்கிறேன், உங்களுக்கு ஒரே மாதிரி நிறைய பாத்திரம் வேணும் அப்படின்னாலும் இங்கே போய் வாங்கிக்கலாம்.
தாம்பாளம் முடிஞ்சிடுச்சு. அடுத்தடுத்து நமக்கு வந்து பெரிய பாத்திரத்துக்கான கலெக்ஷன் அப்படியே பார்க்கலாம். இது வந்து குட்டி சைஸில் இருக்கக்கூடிய பேஷன் பார்க்குறோம். லைட் வெயிட்டாக இருந்து இதெல்லாம் வந்து ரிட்டன் கிஃப்டாக நமக்கு வந்து கொடுப்பாங்க இல்லையா, நமக்கு வந்து நலங்கு வைக்கும்போது இந்த மாதிரி கொடுப்பாங்க. அடுத்தது பெரிய சைஸில் இருக்கக்கூடிய கிண்ணம் பார்த்துடலாம். கிண்ணமுமே நமக்கு வந்து ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரியான கிண்ணமும் கிடைக்கிது, கொஞ்சம் குழிவாக இருக்கிற கிண்ணமும் கிடைக்கிது. சிலது வந்து நமக்கு இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வச்சு குக் பண்ணுற மாதிரி வந்து உங்களுக்கு ஃப்ளாட் பாட்டம் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம பார்க்குற மாடலில் இருக்கக்கூடிய கிண்ணமுமே நமக்கு வந்து நிறைய சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே நல்ல பெரிய சைஸில் வரக்கூடிய பேஷன் மாதிரி இருக்கக்கூடியது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அடுக்கு சட்டி மாதிரி இருக்கக்கூடியது, அது எல்லாமே கிடைக்கிது. 195. ஸோ உங்களுக்கு உள்ளே போடும்போதே தெரியும், உள்ளே உள்ளே நிறைய போட்டு வச்சுருக்காங்க. அதிலே வந்து சர்வம் டைப்பில் இருக்கக்கூடியது அந்த மாதிரிலாம் கூட அவைலபிளாக இருக்குது. 280 வித் லிட்டோடையும் சில ஐட்டம் வந்து வச்சுருக்காங்க. சிலது வந்து மூடி இல்லாமல் தனியாக வந்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். இது பாருங்கள், ஒரு சர்வம் டைப் இருக்கக்கூடியது. கீழே வந்து கொஞ்சம் குழிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த லைன் போட்ட மாதிரி இருக்கிறதுலே வந்து உங்களுக்கு ப்ளெயினாக வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். அடுத்தது அடுக்கு சட்டி பார்ப்போம்ல, குத்துப்போனி சொல்கிற மாடலில் இருக்கக்கூடியது. அதுவுமே வந்து உங்களுக்கு நிறைய சைஸஸில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. 425 ரூபாய் தான் இதோட விலை. நல்ல கனமான பாத்திரமாக இருந்தது. அதே மாதிரி இங்கே பார்க்குற பாத்திரம் எல்லாமே நல்ல ஹெவி வெயிட்டாக தான் இருந்தது. எதுவுமே லைட் வெயிட் அப்படிங்கிறது அந்த நலங்குக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுப்போம் இல்லையா, அது மட்டும்தான். அது வந்து உங்களுக்கு 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா ரேஞ்சில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து லைட் வெயிட்டாக இருக்கக்கூடியது. இது எல்லாமே நல்ல கனமான பாத்திரமாக இருக்குது. இது வந்து நல்ல ரவுண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய சர்வம் சொல்லுவாங்க. அதுவுமே நமக்கு நல்ல ஹெவி வெயிட்டாக இருந்தது. பாட்டம் வந்து கீழே ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பெரிய சைஸுமே கிடைக்கிது. இது வந்து காப்பர் பாட்டத்தில் எவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். பாட்டம் மட்டும் தான் நமக்கு வந்து ஒரு 2 இன்ச்சு மாதிரி இருக்கும். இது வந்து உங்களுக்கு 5 இன்ச்சுக்கு மேலே வந்து காப்பர் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த பாத்திரம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இந்த அடுக்கு டப்பா பாருங்கள், இதுவுமே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ லிட்டு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, ஒரு டைட்டாக இருக்கிற மாதிரி. இதுவுமே உள்ள உள்ளன்னு போடுற மாதிரி அவைலபிளாக இருக்குது. ஸ்டோரேஜ் டப்பா சொல்லுவாங்க இல்லையா, அதுலேயுமே வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட சைஸில் வந்து வச்சுருக்காங்க. நம்ம நம்பர் பார்க்குறோம் இல்லையா, 3ன்னு போட்டிருக்காங்க இல்லையா, அது வந்து உங்களுக்கு 8ஆம் நம்பர் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து காப்பர் பாட்டத்தில் வரக்கூடிய உருளி டைப்பில் இருக்கக்கூடியது. இதுவுமே நமக்கு வந்து ஒரு 150, 270 அந்த மாதிரி வந்து உங்களுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி.
கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பானை எல்லாம் மேலே எடுத்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தூக்கு வெரைட்டி எல்லாமே மேலே ஹேங் பண்ணி விட்டுருக்காங்க. உங்களுக்கு எந்த மாதிரி சைஸில் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது எல்லாமே நமக்கு வந்து இட்லி தட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு தட்டு இட்லி, இடியாப்ப பிளேட்டு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வடாம்பு போடுறது, அந்த மாதிரி வந்து நிறைய கலெக்ஷனில் இட்லி பிளேட்ஸ் வந்து உங்களுக்கு செட்டு செட்டாக கிடைக்கிது. அதே மாதிரி இட்லி பாத்திரத்துக்கான கலெக்ஷன் எப்போவுமே நம்ம சேனலில் தனியாக தான் போடுவோம். ஆனால் இங்கே வந்து நிறைய விதமான சைஸில் வந்து உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்குற மாதிரி கிடைக்கிது. அதே மாதிரி மல்டிபர்பஸ் யூசேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய கடாய் டைப்பில் இருக்கக்கூடிய இட்லி பாத்திரம், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வெறும் 3 இட்லி ஊற்றுற மாதிரி, 6 இட்லி ஊற்றுற மாதிரி, ஒரு சின்ன ஃபேமிலிக்கு வந்து ரொம்ப அழகான க்யூட்டான குட்டி சைஸில் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு 25 இட்லி கிட்ட ஊற்றுற மாதிரி இருந்தது. ஸ்டீமர், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி வந்து கிளாஸ் லிட்டில் வந்து உங்களுக்கு மூடி கொடுத்துருக்காங்க. JVL அப்படிங்கிற பிராண்டு தான் இங்கே நிறைய விதமான பாத்திரத்துக்கான கலெக்ஷன் வச்சுருக்காங்க. கப் இட்லி சொல்லுவாங்க இல்லையா, அதுவுமே இங்கே வந்து கிடைக்கிது. அதே மாதிரி டின்னர் செட்டெல்லாம் பாருங்கள். ரொம்ப வந்து உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே கொடுக்கலாம். நம்ம டின்னர் செட்டெல்லாம் நமக்கு வந்து ஸ்டீல்லே வந்து வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி இட்லி பிளேட்ஸ் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஷேப்பில் வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. செட்டு செட்டாக நம்ம வந்து வாங்கிக்கலாம். 3 பிளேட் இருக்கிற மாதிரி, 6 பிளேட் இருக்கிற மாதிரி நம்ம வந்து வாங்கிக்கலாம். இந்த பாக்ஸ் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிக்கும். ரொம்பவே நீட்டாக இருந்தது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப் தானே இது. ஸோ வந்து உங்களுக்கு நல்லா லென்த்தாக இருக்கிற மாதிரி இருக்குது. கிளாஸ் மாதிரி வந்து உங்களுக்கு லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த விதமான ஸ்டோரேஜ் பாக்ஸுக்கு இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருந்தது. மேலே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறனால உள்ளே என்ன இருக்குது நம்ம வந்து திறந்து திறந்து பார்க்க வேணாம். ஸோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் வெளியிலேருந்து பார்க்கும்போது. இது வந்து 5 சைஸஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. நம்ம வந்து செட்டாகவும் வாங்கிக்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து தனித்தனியாக வாங்கிக்கலாம். ஸோ இந்த சைஸ்லேயே இந்த சின்ன சைஸ் வந்து உங்களுக்கு 792 ரூபா. இதுலேயுமே வந்து உங்களுக்கு 5 டப்பா வேணும் அப்படின்னாலும் அவங்க வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இதுவுமே வந்து குறிப்பாக வந்து ரத்னா ஸ்டோரில் வந்து அவைலபிளாக இருக்குது. அடுத்தது ஸ்டோரேஜ் டப்பாலாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து லைன் போட்ட மாதிரி, அதுக்கப்புறம் ப்ளெயினாக இருக்கிற மாதிரி, சைஸ் வாரியாக, அதில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் லென்த்தாக இருக்கிற மாதிரி, கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி. ஸோ நம்ம கிச்சனை எப்படி அழகுபடுத்தணுமோ ஸ்டீல் பாத்திரத்தை வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுருக்காங்க. பிளாஸ்டிக்கை தவிர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நமக்கு வந்து லாங் லைஃப் வந்து கொடுக்கும் இந்த ஸ்டீல் பாத்திரம் எல்லாம். அதுவுமே இந்த மாதிரி நல்ல பிராண்டட் கடை, நமக்கு வந்து நல்ல கடைகளில் வாங்கி யூஸ் பண்ணும்போது ரொம்பவே தரமான பாத்திரமாக இருக்கும். நம்ம வந்து வாஷ் பண்ண வாஷ் பண்ண இது வந்து அப்படியே இருக்கிறதுனால நம்ம வந்து யூசேஜ் வந்து ரொம்ப லாங் லைஃப் வந்து கொடுக்கும். பிளாஸ்டிக்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணவே கூடாது. இது வந்து உங்களுக்கு நல்ல அகலமாக இருக்கக்கூடிய அடுக்கு டப்பா சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதுவுமே எல்லா கடையிலும் இருக்கிற மாதிரி இங்கேயுமே வச்சுருக்காங்க. இதுவுமே நிறைய சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. வந்து உங்களுக்கு 490, 450 அந்த ப்ரைஸில் வந்து கிடைக்கிது.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது மசாலா டப்பா பார்த்துடலாம். அதுவுமே வந்து உங்களுக்கு ராயல் அப்படிங்கிற பிராண்டில் கிளாஸ் லிட்டோட வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு 4 சைஸஸ் கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸில் வந்து வச்சுருக்காங்க. சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து வரும். ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு 350, 450 அந்த ரேஞ்சிலே கிடைக்கிது. நல்ல பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். ஸோ இது பாருங்கள், நல்ல ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடியது. நல்ல ஒரு 100 ml மேலே வந்து உங்களுக்கு கடுகு அந்த உளுத்தம்பருப்புலாம் பிடிக்கிற மாதிரி கிண்ணம் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஷேப் வரும். 648 ரூபாய் இதோட விலை. ஒரு ஸ்பூன் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 7 கிண்ணம் கிட்ட கொடுக்குறாங்க. இது வந்து கிளாஸ் மூடி இல்லாமல் நார்மலாக வந்து ஸ்டீலில் வரக்கூடிய மூடியை பார்க்குறோம். இதுவுமே அந்த கிண்ணம் வந்து உங்களுக்கு 150 கிராம் பிடிக்கிற மாதிரி நல்ல பெரிய சைஸ் கிண்ணம் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே நமக்கு நிறைய சைஸஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து வேரி ஆகுது பாருங்கள். அதில் வரக்கூடிய சைஸஸ் தான் பார்க்குறீங்க. அடுத்தது நமக்கு வந்து ஏதாவது ஒரு பாத்திரத்துக்கு நமக்கு வந்து பெரிய சைஸில் மூடி வேணும் அப்படின்னாலும் இங்கே வந்து தனியாக வந்து கிடைக்கிது. செப்பரேட்டாக மூடி நமக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. அதுலேயுமே நிறைய சைஸஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ மேலே பார்க்குறது எல்லாமே ஏராளமான விதத்தில் வந்து உங்களுக்கு நிறைய வெரைட்டி ஆஃப் தூக்கு தான் நமக்கு வந்து எவர் சில்வரில் பாத்திரத்தில் தூக்கு வெரைட்டி பார்த்துட்ருக்குறோம். வாளி மூடியோடையும் அவைலபிளாக இருக்குது, மூடி இல்லாமல் கிடைக்கிது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஓல்டு வெசில் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு போட்டது தான். ஸோ அதுலேயுமே வந்து உங்களுக்கு பாருங்கள், அலுமினியம், ஸ்டீல் பாத்திரம், காப்பர் பாத்திரம் எல்லாமே கூட வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாமே மாற்றுறதுக்கு பக்கத்துலேயே வந்து வெயிட் மிஷின் வச்சுருக்காங்க. ஸோ உங்களோட பாத்திரத்தை வந்து வெயிட் போட்டு அதுக்கு தகுந்தாப்பில் நமக்கு வந்து புது பாத்திரம் வாங்கும்போது லெஸ் பண்ணிக்கலாம். ஸோ கரண்டி எப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நிறைய விதமான குழிக்கரண்டி, ஜல்லிக்கரண்டி, தோசை கரண்டி, ஸ்பூன்ஸ் எல்லாமே கிடைக்குது. ஸ்பூனுமே நமக்கு பிராண்டட் ஸ்பூன்லாம் நமக்கு வந்து டசன் கணக்கில் வாங்கணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். அதுலேயுமே கரண்டி ஒன்று ஒன்று காட்டியிருக்கேன் பாருங்கள். அடுத்தது நமக்கு வந்து கல்யாண சீர்வரிசைன்னு பார்க்கும்போது நமக்கு வந்து பெரிய பாத்திரம் பார்க்காம இருக்க முடியுமா? ஸோ அதுலேயுமே வந்து உங்களுக்கு பெரிய பெரிய தவளை, தேக்ஷா அந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே கிடைக்கிது. இது வந்து பெரிய சைஸில் இருக்கக்கூடிய எவர் சில்வர் பானை பார்க்குறோம். தேக்ஷா அப்படின்னு சொல்லலாம், தவளை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு 1000 மேலே வரக்கூடியது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு பெரிய சைஸில் இருக்கக்கூடியது. Rice drum வந்து இங்கே வச்சுருக்காங்க.
இதுமாதிரி 1400 கிட்ட அதோட ப்ரைஸு. அதுலேயுமே வந்து உங்களுக்கு வேறு வேறு சைஸஸ் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வெளியில் வந்து உங்களுக்கு அது பக்கத்துலேயே வந்து ஃபுல்லாக வந்து வெட் கிரைண்டர் வச்சுருக்காங்க. நமக்கு ஓல்டு டைப்பில் இருக்கும் இல்லையா லக்ஷ்மி வெட் கிரைண்டர். ஸோ அது வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நம்ம வந்து ஒரு மாவு அரைச்சி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா பெரிய சைஸில் நிறைய பேர் வாங்குவாங்க இல்லையா, அதுக்கு தகுந்தாப்புல இங்கே வந்து வச்சுருக்காங்க. இந்த கிச்சன் ஆர்கனைசர் எல்லாமே எல்லா சைஸ்லையுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. கவுண்டர் டாப் மேலே வைக்கிறது, கார்னர் செல்ஃப், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சைடில் வைக்கக்கூடிய ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாம் போடக்கூடிய பேஸ்கெட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்டீலில் வந்து வச்சுருக்காங்க. குட்டி குட்டி இது இருக்கு இல்லையா, பிளேட் போடுற ஸ்டாண்டு, அதுவுமே வந்து உங்களுக்கு நிறைய சைஸஸ் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து கார்னரில் வைக்கக்கூடிய கார்னர் செல்ஃப், நம்ம வந்து கவுண்டர் டாப்லேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே நமக்கு வந்து டபுளாகவும் கிடைக்கிது, சிங்கிளாகவும் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இது வந்து 3 லேயரில் வரக்கூடியது. ஸோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து டிஃபர் ஆகும். இது வந்து பிளேட்ஸ் வைக்கக்கூடியது. பிளேட்டுமே நமக்கு 5 பிளேட் வைக்கிற மாதிரி இருக்குது, 3 பிளேட் வைக்கிற மாதிரியும் வச்சுருக்காங்க. ஒரு 7 பிளேட் வைக்கிற மாதிரியும் அவைலபிளாக இருக்குது. இது 5 பிளேட் போடுற பிளேட் ஸ்டாண்ட் பார்க்குறோம். ஸோ இது வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் போடுவோம் இல்லையா, அதுதான். அதில் வந்து உங்களுக்கு ரவுண்ட்லேயும் வந்து வச்சுருக்காங்க, ஸ்கொயர் டைப்பில் வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. வீல் வித்து வந்து உங்களுக்கு வீலோடு இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம வந்து தள்ளி வச்சுட்டு பெருக்கிறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கிறதுக்கு வீலோடு வந்து கொடுத்துருக்காங்க. வெஜிடபிள் ரேக்கு. இது வந்து சர்வீஸ் சென்டர் சொல்லியிருந்தேன் இல்லையா, பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு குக்கர் ரெடி பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுவாங்க. மிக்ஸி, ஃபேன்ஸ், அதுக்கப்புறம் இண்டக்ஷன் ஸ்டவ், அந்த மாதிரி வந்து உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் ஐட்டம் எல்லாம் பழுது பார்க்குற இடம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஓவரால் வந்து A to Z வந்து இந்த ஷாப்பில் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து இந்த ஷாப்பில் வந்து வாங்குவாங்க. ஸோ அந்த அளவுக்கு எப்போவுமே க்ரௌடாக இருக்கும். அதே மாதிரி எல்லா விதமான கலெக்ஷன் நம்ம வந்து ஒரே இடத்துல வாங்கணும் அப்படின்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம வந்து பித்தளை பாத்திரத்துக்கான கலெக்ஷன் வீடியோஸ் போடுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.